வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அதாவது பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், கும்ப ராசியில், கன்னி லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் முந்நூற்றி பதினஞ்சு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரிஷப ராசிக்கும் இன்றைக்கி வந்து துலாம் ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி இந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் பாவகத்தில் இன்றைக்கி நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். பொதுவாக இன்றைக்கி வந்து கன்னி ராசியில் உங்கள் ராசிக்கு அதிபதி நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு, ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறாரு. அப்படி அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதி என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு துலா ராசிக்கு துலா ராசியில் வந்து அவர் ஆட்சியாக உக்காந்துருவார். சரிங்களா? அப்படி உக்காந்துட்டார் அப்படின்னா அந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இன்றைக்கி இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறாருன்றது சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறாருன்றது பார்த்துடலாம். ரிஷப ராசியில் குரு பகவான் நட்பில் இருக்கிறார். மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் நட்பில் இருக்கிறார். சிம்ம ராசியில் புதன் பகவான் வந்து பகையாக இருக்கிறாரு. கன்னி ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. கேது பகவான் வந்து நட்பில் இருக்கிறாரு. சூரியன் வந்து பகையாக இருக்கிறாரு. கும்ப ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து ஆட்சியாக இருக்கிறாரு. மீன ராசியில் ராகு பகவான் வந்து நட்பில் இருக்கிறாரு. இப்படி இருக்க வேண்டிய கிரக கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ வந்து அஞ்சாம் பாவகத்தில் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் பாவகத்தில் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஒரு ஒன்றரை மாதம் அளவில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு போராட்டம் தான் சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து எதிர்பார்த்தது நடக்கலை, தொட்டதை தொலங்கலை, பார்த்த காரியம் எதுவுமே நடக்கலை. பொதுவாக வந்து உங்கள் வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, உழைப்புக்கு தகுந்த உயர்வில்லாத அளவுக்கு தான் நீங்கள் இருந்தாகணும். இதை விட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி ஆகும்போது மேச ராசியில் இருந்த குரு பகவான் என்னைக்கு ரிஷப ராசியில் வந்து உங்கள் ஜென்மத்தில் வந்து உக்காந்தாரோ கிட்டத்தட்ட இந்த நாலரை மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு போராட்டமான காலம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஜென்மத்தில் வந்த கிரகம் செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்னைக்கு இந்த ரிஷப ராசியில் வந்து குரு உக்காந்தாரோ மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரியான முறையில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் அமையலை.
தொழில் அமைஞ்ச அமைஞ்சவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான சம்பளம் இல்லை. அப்படியே நாலு காசு சம்பாரிச்சிருந்தாலும் அதை சம்பாதனை விட செலவு தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா இந்த நாலு மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா தொழில் முன்னேற்றம் இல்லை, குடும்பத்துக்குள்ளார ஒரு போராட்டம், கணவன் மனக்குள்ளார ஒரு சங்கடங்கள், எதை தொட்டாலுமே நமக்கு ஒரு தடை. ஆனால் உங்களோட நேரம் மற்றவங்களை எல்லாத்துக்குமே நல்லது தான் நடந்திருக்கும். நீங்கள் தொட்டது தொலைங்கிருக்காது, வச்சது விளங்கியிருக்காது. ஆனால் மற்றவங்களுக்கு எது செய்திருந்தாலும் நடக்காத காரியம் கூட நடந்திருக்கும். ஃபோனில் காசு கேட்டால் கூட மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் அதே உங்களுக்குன்னு போனீங்க அப்படின்னா நேரில் போனால் கூட இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலமை தான் கிட்டத்தட்ட இந்த ஒரு நாலரை மாத காலம். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ராசிக்கு அதிபதியும் பார்த்தீங்கன்னாலும் அஞ்சாம் இடத்துல போயிட்டு நீச்சம் அடைஞ்சிட்டார். பொதுவாக ஒரு கிரகம் வந்து நீச்சம் அடைகிறார் அப்படின்னா அந்த கிரகம் அந்த இடத்துல வேலை செய்யாது, சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி நீச்சமாகிற ஒரே ஒரு இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் மட்டும்தான். இப்போ அங்கே தான் ஒரு நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. உச்சம் அடைகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் வந்து சுக்கிர பகவான் உச்சமடைவார். அப்போ சுக்கிர பகவான் வந்து மீன ராசியில் உச்சமடைவார், கன்னி ராசியில் நீச்சமடைவார். அப்படி அமைஞ்சிருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதி வந்து தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போயிட்டு அவர் ஆட்சியை உக்காந்துருவார். புரட்டாசி மாதம் மூணாம் தேதியிலிருந்து புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். அப்போ அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு, ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் தானே, அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுவார், விவசாயம் சார்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விவசாயம் நல்லாயிருக்கும். இல்லை நான் சுய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் கண்டிப்பாக ஓரளவுக்கு ரன்னிங் ஆகும். இதை விட பார்த்தீங்கன்னா நான் ஒரு நல்ல கம்பெனியில் வேலை செய்கிறேன், இன்றைக்கி நான் ஒரு ஐடி வேலையில் செய்கிறேங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியராக இருக்கேன், நான் ஒரு டாக்டராக இருக்கேன், இல்லை ஒரு போலீஸாக இருக்கேன், இந்த மாதிரி நான் ஒரு மிலிட்ரியில் இருக்கிறேன்னா இந்த மாதிரி வந்து கரெக்டாக ஒரு நீங்கள் ஒரு ஜாபில் இருக்கீங்களா அப்படின்னா அந்த லைன்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அடிமை தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம், சுய தொழில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தாம் இடம். அப்போ உங்கள் ராசிக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு, இப்போ ஒன்றாம் பாவகத்துக்கும் ஆறாம் பாவகத்துக்கும் அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அப்போ அந்த சுக்கிரன் என்னைக்கு போயிட்டு ஆட்சியாக உக்காராரோ அந்த ஒரு தருணம் நீங்கள் உங்கள் படித்த படிப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சுட்டு சரியான வேலை இல்லாமல், ஏன்னா குடும்ப தேவை ஒன்று இருக்குது இல்லைங்களா, கமிட்மெண்ட்டுன்றது ஒன்று இருக்குது இல்லையா, பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், நம்ம வந்து இஎம்ஐ கட்டணும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கட்டன்றது வாழ்வாதாரத்தை பார்க்கணும், இதை விட நம்மளோட ஹெல்த்து பார்த்துக்கணும். எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது என்ன பண்ணுவோம், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், ஒரு உதாரணம் சொன்னோம்னா கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி.
எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியாமோ அப்படின்ற இடத்துல தான் இப்போ உங்களோட காலகட்டம் போயிட்டுருக்குதுங்க. இது எல்லாமே இப்போ மாறப்போகுது. ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ மாறப்போகுது. இந்த உடைய புரட்டாசி மாதம் மூணாம் தேதி கன்னி ராசியில் இருக்க வேண்டிய சுக்கிர பகவான் துலா ராசிக்கு அவர் வந்து ஆட்சியாக உட்காந்துருவார். அப்படி உட்காரக்கூடிய ஒரு தருணம் தான் உங்களுக்கு நிச்சயம் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இதில் நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண தடையெல்லாம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருந்திருக்கும். பார்க்குறது எல்லாமே தள்ளி போயிருக்கும், எதிர்பார்த்தது எல்லாமே அமையாத இருந்திருக்கும். நீங்கள் சொன்னவங்களுக்கெல்லாம் கூட நல்லது நடந்திருக்கும். அப்போ நமக்கு என்ன நல்லது நடந்தது அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அப்போ நாம் ஏன் இந்த மாதிரி இருக்கிறோம், நமக்கு ஏன் தொழில் அமையலை, நமக்கு ஏன் திருமணம் நடக்கலை, நமக்கு ஏன் புத்திர பாக்கியம் அமையலை, இன்றைக்கி இந்த மாதிரி கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே உங்களுக்குள்ளார நிறைய கேள்வி கேட்டுக்குவீங்க. அந்த இடத்துல தான் இப்போ உங்களோட நேரம் இருக்குது. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ராகு கேதுவுடைய பார்வை, பொதுவாக ராகு கேது பார்வைன்னா மூணு ஏழு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருந்த ராகு பகவான் மீன ராசிக்கும், துலா ராசியில் இருந்த கேது பகவான் கன்னி ராசிக்கு வந்துட்டார். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ராகு கேதுடைய பார்வை மூணு ஏழு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார். அப்போ மீன ராசியில் இருக்க வேண்டிய ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மூணாம் இடமா மகர ராசியும், ஏழாம் இடமா பார்த்தீங்கன்னா கன்னி ராசியும், பதினொன்றாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. சரிங்களா? ரிஷப ராசி தான் பார்க்குறாரு. அப்போ ஆல்ரெடி உங்களுக்கு அந்த ரிஷப ராசி உங்களுடைய பார்வையில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மத்தில் உட்காந்ததுனால தான் உங்களுக்கு அந்த ராகுவுடைய பார்வை உங்களுக்கு வேலை செய்யலைங்க. சரிங்களா? இது இல்லாமல் உங்கள் சுக்கிர பகவான் போயிட்டு இன்றைக்கி நீச்சம் அடைஞ்சு உட்காந்துட்டார். அப்போ குரு பகவான் ஜென்மத்தில் வந்ததுனாலையும் இன்றைக்கி சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சதுனாலையும் அந்த ராகு பகவான் அந்த இடத்துல வேலை செய்யலை. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து உங்கள் ஆட்சியை வந்து சொந்த வீட்டில் உட்காரும்போது அப்போ அந்த ராகு பகவானுடைய வேலை இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு இல்லையா, ஓரளவுக்கு அந்த படிப்பு திறமை கொடுத்துருவார். தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லைங்களா, அந்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். இதை விட பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி விஷயத்தில் நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் உபாதிகளோட, மருந்து மாத்திரை செலவோட, அடிக்கடி கை கால் வலி, உடம்பு வலி, உடல் சோர்வு, இந்த மாதிரி தேவையில்லாத ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே நிச்சயமாக கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? இருந்தாலுமே இந்த இன்னைக்கு இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜென்ம குரு ஒன்று வந்ததுனால நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, உங்கள் ராசியில் வந்து குரு உக்காந்துட்டாரு, உங்களுக்கு சூப்பராக இருக்கும், அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் சொல்கிறேனுங்க, கண்டிப்பாக குரு என்னைக்கு வந்து உக்காந்தாரோ அதிலிருந்தே உங்களுக்கு தொழில் முடங்கி போச்சு.
கண்டிப்பாக வருமானம் இல்லை. நாலு காசு சம்பாரிச்சிங்க அப்படின்னா இன்றைக்கி ரெண்டு காசு கடன் வாங்கி இன்றைக்கி ஆறு காசு செலவு பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கிறீங்க. ஒரு பவுன் நகை நட்டு இருந்தால் ஒன்று அடமானம் வைக்கலாமா இல்லை விற்று சாப்பிடலாமன்ற நிலைமை தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சில நண்பரெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாடு வெளி மாநிலம் போயிட்டு தான் தாய் தந்தை மனைவி மக்கள் விட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு வாய்ப்பு இல்லாமல், ஏன்னா என்ன பண் எதை செஞ்சால் நம்ம பெத்தம் தெரியுமோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தையும் பார்க்க முடியாமல், கடனும் கட்ட முடியாமல், வளர்ச்சியும் அடைய முடியாமல், வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பத்தில் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருப்பீங்க. இதுக்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்றது ஒரு தடவை பாருங்கள். ஏன்னா பொது பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆணிலிருந்து பெண் வரைக்கும், குழந்தைங்களிலிருந்து வயசான வரைக்கும் எல்லாத்துக்குமே ராசி வச்சு சொல்லும்போது ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் ஜாதகன்றது அப்படி கிடையாது. நீங்கள் சூரிய உதயம் வச்சு உங்கள் ஜாதகத்தை ஜனனகால ஜாதகம் பார்க்கும்போது உங்களோட திசை என்ன சொல்லுது, உங்களோட புத்தி என்ன சொல்லுது, உங்களோட அந்தரங்கள் என்ன சொல்லுது, அதனுடைய பலன்கள் இப்போ கோச்சாரம் எப்படி இருக்குது, உங்களுக்கு புத்திர பாக்கியம் எப்படி, திருமண ஸ்தானம் எப்படி, உங்களோட மொத்தத்தில் வாழ்வாதாரம் எப்படி, இது எல்லாமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை தான் பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தை பார்த்து என்ன பண்ணனா நம்ம லைஃப்பை நல்லாயிருக்கும். ஏன்னா எப்படியும் வாழ்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்லைங்க. நம்ம இப்படி தான் வாழணுன்றது ஒரு விதிமுறை இருக்குது இல்லைங்களா? ஏன்னா அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, அரகரான்றவன் அவதை வைக்க போகிறதில்ல, எளவுக்கு ஒருவன் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க வந்து யாரும் கொடுத்து உதவி பண்ண போகிறதில்ல இல்லைங்களா? இன்றைக்கி நீங்களே கையூனி கரணம் போட்டு தான் இன்றைக்கி மேலே வரக்கூடிய நிலமை இருக்குதே தவிர உங்கள் ஜாதகம் முதல்ல நல்லா இருக்கா? ஏன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அந்த ராகு கேது பெயர்ச்சாகும்போது சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ராகுடைய பார்வை ரிஷபராசி மேலே படும்போது கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. ஆனால் இந்த ஜென்மகுரு வந்து உக்காரும்போது நிச்சயம் இந்த ஜென்மகுரு உங்களுக்கு எந்த வேலையுமே செய்யாது. படிப்புக்கு தகுந்த பலன் இல்லை, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் கஷ்டமான நிலைமை தான். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆண் ஒரு திசை பெண் ஒரு திசை இருக்கிற மாதிரி ஒரு வீட்டில் இருந்து இரு கதவை போட்ட மாதிரி தான் உங்களோட வாழ்க்கையை. ஆனால் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் ஒரு ஒரு நல்ல மாற்றம் வந்திருக்குது. காரணம் என்னென்னா, நம்ம முன்னே சொன்ன மாதிரி சுக்கிரன் வந்து இப்போ ஆட்சியை உட்காராரு பார்த்தீங்களா, அந்த ஒரு தருணம் உங்களுடைய வாழ்வாதாரம் மாறப்போகுது. அதே மாதிரி மூணாந்தேதி அதே மூணாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்க வேண்டிய புதன் பகவான் வந்து அவர் கன்னி ராசிக்கு வந்து அவருமே ஆட்சியை உட்காந்துறாரு. இந்த மாதத்தில் ரெண்டு பெயர்ச்சி உண்டு, புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி. அந்த ரெண்டுமே வெறும் மூணாம் தேதி ஆகிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே தன் சொந்த வீட்டில் போய் உட்காராரு. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய புதன் வந்து கன்னி ராசிக்கு ஆட்சியாக அவர் உட்காந்துருவார். கன்னி ராசியில் இருக்க வேண்டிய சுக்கிரன் துலா ராசியில் போய் உட்காந்துருவார். அப்போ புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து உங்கள் பாவகத்துக்கு அஞ்சாம் இடத்துல போய் உக்காந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு தொழில் மாற்றம் மட்டும் கிடையாது, புத்திர செல்வம் பிறகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது குழந்தை பாக்கியம், எனக்கு ஆண் இருக்குங்க, எனக்கு பெண் வாரிசு இல்லை, இல்லை எனக்கு பெண் இருக்குது, ஆண் வாரிசு இல்லை, இல்லை எனக்கு சில டைம் எனக்கு ரெண்டுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் புதன் வந்து ஆட்சியாக இருப்பார். அப்போ அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி அவர் ஆட்சியாக வரும்போது உங்களுக்கு புத்திர செல்வத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். உங்கள் சுய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதே சனியோ குருவோ இருந்தால் குழந்தை பாக்கியம் தாமதமாகும். சரிங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் நல்லா இருக்கா ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. அப்போ ஏழாம் இடத்துக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன் வீட்டிலே இருக்கிறாரு. அப்போ புதன் வீட்டிலேயே செவ்வாய் இருக்கும்போது அந்த புதன் போய் தன் சொந்த வீட்டிலேயே உட்காரும்போது அப்போ மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி புதன் தான். அப்போ புதன் போய் ஆட்சியாக உட்காரும்போது அந்த புதன் வீட்டில் யார் இருக்கிறாங்க? செவ்வாய் இருக்கிறாரா? அப்போ அந்த செவ்வாய் பகவானுடைய அமைப்புக்கு உங்களுக்கு வந்து திருமணஸ்தானம் ஏழாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய்க்கு வலு கொடுக்குறாரு, இடம் கொடுக்குறாரு. அப்போ அந்த செவ்வாய் உங்களோட திருமணத்துக்கு நல்ல வழிவகுத்து கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ புதன் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி வந்து கன்னிராசிக்கு போகும்போது உங்களுக்கு திருமணஸ்தானத்துக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இப்போ நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால தான் உங்களுக்கு புத்திர செல்வம் கொஞ்சம் தடையாக இருந்தது. மூணாம் தேதிக்கு மேலே நிச்சயமாக புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதை தவிர வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணம் போகணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அருமையான ஒரு தருணம். புரட்டாசி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலுமே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? உங்கள் எதுக்குமே ஏன்னா அந்த பொது பலனுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்குதா அப்படின்றத மட்டும் ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் செய்கிற தவறு என்னென்னா, ஜாதகம் வந்து ஏதோ ஒரு அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்க. அது அந்த காலத்தில் ஜாதகம் எழுதும்போது வாக்கியத்துப்படி தான் எழுதியிருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் வாக்கியத்துப்படி யாரும் பார்க்க மாட்டாங்க, திருக்கணித முறைப்படி தான் ஜாதகம் பார்ப்பாங்க. அப்போ அந்த காலத்தில் எழுதின ஜாதகம் வாக்கியத்தில் எழுதியிருப்பாங்க. திருக்கணித முறைப்படி உங்களுடைய ஜாதகம் இப்போ நல்லா இருக்கா, உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கா, ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரெண்டாவது, இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானுக்கு அதிபதி என்னென்னா திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், அதாவது ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வணங்கிட்டு வர்றது கண்டிப்பாக நல்லது. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதிரி உங்கள் உங்களோட ராசிக்கே உகந்தது பெருமாளாக இருக்கிறதுனால முடிஞ்சால் திருநலான்றது வந்து பார்க்கும்போது திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆல் ஆப்ஷன் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
மேற்கொண்டு உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேங்க. நன்றி.